Hi hello guys, welcome back to our channel Shining Drizzle. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை சொல்ல போகிறேன். அது என்னென்னா ஒட்டகமும் அதன் குழந்தையும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பாலைவனம். அந்த பாலைவனத்தில் ஒட்டகமும் அதோட குழந்தையும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் சடனாக ஒட்டகத்தோட குழந்தை வந்து, அம்மா அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், ப்ளீஸ் சொல்கிறீங்களா? சொல்லுடி தங்கமே, என்ன சந்தேகம் அப்படின்னு அம்மா கேட்டாங்க. அப்போ அம்மா, நமக்கு வரைக்கும் ஏன் பின்னாடி கூன் இருக்குது, எல்லா அனிமல்ஸும் அழகாக இருக்குது, நமக்கு வரைக்கும் ஏன் அது மாதிரி கூன் கடவுள் கொடுத்தாரு அப்படின்னு ஒட்டகத்தோட குழந்தை ஒட்டகத்துக்கிட்ட கேட்டுச்சாம். அப்போ ஒட்டகம் சொல்லிச்சாம், இங்கே பாரு தங்கமே, நம்ம பாலைவனத்தில் வாழறோம், இங்கே நமக்கு தண்ணி எல்லாம் எப்போனா அப்போ கிடைக்காது. நமக்கு கிடைச்ச தண்ணியை நம்ம கூன் வழியாக தான் நம்ம சேமித்து வைப்போம். அதனால் ஸோ நம்ம வந்து கடவுளுக்கு thank பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழித்து ஒட்டகத்தோட குழந்தை மறுபடியும், ஆமாம் அம்மா எனக்கு மறுபடியும் இன்னொரு சந்தேகம், என்ன செல்லமே சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஒட்டக ஒட்டக குழந்தை கேட்டுச்சாம், ஏன் நமக்கு வரைக்கும் காலுங்க ரொம்ப நீளமாக இருக்குது, எல்லா விலங்குகளுக்கும் அழகாக தானே இருக்குது கால், நமக்கு வரைக்கும் ஏன் கடவுள் ரொம்ப நீளமாக காலுங்க கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு ஒட்டகம் வந்து, இங்கே பாரு செல்லமே, நம்ம எங்கே இருக்கோம், பாலைவனத்தில் இருக்கோம். நம்ம நடக்கணும்னா இங்கே வந்து நம்ம விழாமல் நடக்கணும்னா நம்ம கால்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் நீளமாகவும் இருந்தால் தான் நமக்கு நடக்க ரொம்ப வசதியாக இருக்கும் தான் கடவுள் நமக்கு அப்படி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிச்சாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் ஒட்டகத்தோட குழந்த, அம்மா அம்மா எனக்கு மறுபடியும் இன்னொரு சந்தேகம், ப்ளீஸ் இதை தீர்த்து வைக்கிறீங்களா? சரி கேளு செல்லமே, என்ன சந்தேகம் கேளு அப்படின்னு சொன்னோடனே, ஏன் நம்மளுடைய கண் புருவம், அதாவது இது ரெப்பை வந்து ரொம்பவே நீளமாகவும் தடிமனாகவும் இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, எனக்கு இது பிடிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு ஒட்டகம் வந்து சொல்லிச்சாம், இல்லை செல்லமே, நம்ம வந்து பாலைவனத்தில் இருக்கிறதுனால நிறைய தூசு வந்து விழும், அந்த தூசு வந்து நம்ம கண்களை பாதி பாதிக்கப்படாமல் செய்கிறதுக்காக தான் கடவுள் நமக்கு திக்கான கண் ரெப்பையை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிச்சாம். ஆமாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற நீதி என்னென்னா, நமக்கு கடவுள் என்ன கொடுத்தாலும் அது நம்ம நல்லதுக்காக தான். ஸோ அதை வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. எந்த நல்லதுக்காக நமக்கா நமக்காக அந்த விஷயம் பண்ணியிருக்காருன்றத நாம் யோசிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ இதுதான் இந்த கதையோட நீதி. நான் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.